sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 9ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு வைகாசி விசாகம். இந்த நல்ல நாள்ல 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு விருச்சிக ராசியில சந்திரன் வந்து சஞ்சாரம் செய்கிறார் விசாக நட்சத்திரத்துல. அண்ட் இந்த நாள் நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுண்டு, அதே மாதிரி இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாரதோஷ பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமமாக அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அலுவலக ரீதியாக ஏதாவது முக்கிய முடிவுகளை எடுக்கணும்னா மாலை நேரத்திற்கு மேல் செய்வது நல்லது. இன்று அரிசி தானம் செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. வைகாசி விசாகமாக இருப்பதனால முருகனை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல காலமாக இருந்து வந்த ஒரு மன போராட்டத்திலிருந்து உங்களுக்கு குடும்ப சண்டைகள், குடும்ப சர்ச்சைகள், மனதில் இருந்த குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய வாக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அதிபதியான சந்திரன் நீச்சமாக இருப்பதனால் தேவையில்லாத வெட்டி செலவுகள் மற்றும் நம்மளுடைய வார்த்தைகளினால் நமக்கு நம்மளே சொல்லுவோம் இல்லையா, சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிறதுன்னு. அது மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் உங்க வார்த்தைகளில கவனமா இருங்க. உங்களால ஏதாவது வேலை முடியலன்னா முடியலன்னு சொல்லிடுங்க. ஆனா நம்மளே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்ட மாதிரி தான். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான டே தான். மற்றபடியெல்லாம் இன்னைக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கடகராசிக்காரர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சமாக இருக்கிறார். அதுவும் 5ஆம் இடத்துல இருக்கிறார். பிள்ளைகளுக்காக கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். 2ல செவ்வாய் கேது, 5ல வந்து சந்திரன் நீச்சன். கொஞ்சம் குடும்ப கவலைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். பசங்களுக்காக செலவு பண்ணணும், இல்லை உங்க பசங்க எங்கேயாவது தப்பு பண்ணிட்டு வரும், உங்களை கூப்பிட்டு விடுவாங்க, நீங்க போய் நிற்கணும். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல நீங்க அதை கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அண்ட் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. இன்னைக்கு கடகராசி அன்பர்கள் நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்துவிட்டு பிரயாணங்களை தொடரலாம்.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவும் திருப்தியும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். ராசியில் செவ்வாயும் கேதுவும் இருந்து சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை அவ்வப்போது கொடுக்கலாம். இருந்தாலும் பெரிய விதமான பாதிப்புகள் இல்லை. என்னன்னா கொஞ்சம் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களும் எங்கேயாவது வெளியூர்லாம் போனீங்கன்னா உங்க பொருள்களை பத்திரமாக வச்சுக்கோங்க. இது ஏதாவது சிலது களவு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினால் பொருள்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்வோம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வைகாசி விசாகத்தில் கன்னிராசி அன்பர்கள் 10ஆம் இடத்தில் குருவும் புதனும் சேர்க்கையில் முருகப்பெருமானின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று புதிய வியாபார தொடக்கங்கள், புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் ராசியில் இருப்பது சற்று சலசலப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வரலாம். குடும்பக்காரக்கன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது சற்று உங்களினுடைய குடும்ப சூழ்நிலைகளில் மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு அது தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன வலியும் இன்று போகும். இன்று திங்கட்கிழமை வைகாசி விசாகத்தில் சிவபெருமானையும் முருகனையும் வணங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி செய்திகள் காத்திருக்கிறது. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள் கைக்கு வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்து விவகாரங்களும் மாறும். மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று முயற்சிகள் வெற்றியடையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். இருந்த போதிலும் சின்ன சின்ன போராட்டங்களில் ஒரு வெற்றியை காண்பதில் சந்தோஷங்களும் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் நிறைவும் போராட்டங்களில் வெற்றியும் கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தொலைந்து போன பொருட்கள் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அலுவலகம் மற்றும் குடும்பத்தில் பழைய விஷயங்களில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், நீண்ட நாளாக தொடர் பிரச்சனையாக இருந்தது, குடும்ப ரீதியாக இருந்ததெல்லாம் இன்று முடிவுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. வைகாசி விசாகமான இன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் உங்களினுடைய கணவனோ அல்லது மனைவிக்கோ இன்று தன்வந்திரியையும் வணங்கலாம். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு சற்று கடன் பிரச்சனைகள் தீர வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் இடத்தில் செவ்வாய் கேது பகவானுடன் சேர்ந்திருப்பதனால் கடன் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். உறவினர்கள் மற்றும் மற்றவர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். வைகாசி விசாகமான இன்று முருகப்பெருமானின் அருளோடு நாளை தொடங்கலாம்.